வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆட்டு ஈரல் வறுவல் தாங்க. என்னோட ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்னு தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஈரல் வாங்கிட்டு வந்து நல்லா கழுகியாச்சுங்க, க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது குக்கரில் போட்டுக்கலாங்க. குக்கரில் போட்டாச்சு. தண்ணியெல்லாம் விட வேண்டாங்க, ஃபஸ்ட்டு நல்லா வணக்கி விட்டுக்கரலாம். நல்லா சுருண்டு சுருண்டு வரும் பாருங்க. அப்படியே இருமா. இப்போது இதில் வந்து கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அவ்வளோ போதும்.
ஆன் பண்ணிட்டா
இல்லை இல்லை இருமா இருமா,
இல்லை போதும்.
மஞ்சள் பொடியை போதும்னு சொன்னேன்டி. பாருங்க, நல்லா சுருண்டுச்சு.
இப்போதான் ஈரல் வந்துட்டு வருதா?
ஆமாம், வேணும் வேணும். இப்போது ஒரு அரை செம்பு இது வேகிறதுக்கு அளவாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டுக்கரலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு விசில் நல்லா வெந்து ஒரு அஞ்சு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போது ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம் இடிகளில். அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஒரு ஒரு ஆறு பல்லு பூண்டு இதையும் போட்டு இடிச்சுக்கரலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் இருக்கும். அதை வந்து நான் வந்து உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேங்க. பாருங்கள், சூப்பராக கட் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துனா ரொம்ப நல்லது. அதனால நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நமக்கு. அதனால தான். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சுன்னா ஒரு ரெண்டு விசில் வரட்டும். நம்ம அதுக்குள்ளே அந்த குக்கரை இருத்தவங்க வர.
இந்த பக்கம் மாற்றிக்கிட்டேன். இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு பூண்டு, சின்ன வெங்காயம் அப்படியே சரி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஈரல் வெந்துருச்சுங்க. அஞ்சு விசில் விட்டு வேக வச்சிட்டோம். இப்போ பாருங்கள், கடாய் வச்சாச்சு. இதுக்கு நான் வந்து எண்ணெய், கடலை எண்ணெய் தாங்க சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இங்கே பாரு பாப்பா, தீப்சி இங்கே.
என்னம்மா அது
நேற்று நேற்று அதிரசத்துக்கு மாவு பிணைஞ்சேன்னா அதிரசம் சுட்டு பாக்கி மாவு இருக்குது.
வேஸ்ட் பண்ணுறீங்க?
வேஸ்டெல்லாம் பண்ணல, கொஞ்சமாக அதிரசம் செஞ்சாச்சு, பாக்கி பேலன்ஸ் மாவு இது. இதை சு சுடுறதுக்கு இதுக்கு நேரம் வரலை, அதனால தான் சரின்னு வச்சுருக்கிறேன். சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தர்ஷினி ஓய் அம்மா,
ஆ வர மாட்டான், வீடியோவுக்கு வர மாட்டான்.
அவளுக்கு கோபம். அவள் ஏன் வரமாட்டான்னா, அவளை காலையில் நல்லா அட்டி அவளுக்கு செம்மையாக வெளுத்தி கட்டிட்டு இன்னைக்கு.
மேடம் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை.
ஆமாம், எண்ணெய் காயலை தங்கம்
நான் காஞ்சிச்சு பாருங்க.
இல்லை. இப்போ வந்துட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறோம்.
சோம்பு கொஞ்சம்.
ம் எண்ணெய் காயலை,
என்னைக்கு ஃபோன் வெடிச்சு சொல்ல போகிறது இல்லை.
நெட்டு ஆஃப் ஆக்கிட்டல.
ஆஃப் ஆகி தான் இருக்கு.
இப்போ வந்துட்டு சின்ன வெங்காயம்,
எவ்வளோ போட சின்ன வெங்காயம்?
கால் கிலோ சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணியிருக்கேன்.
நான் தான் உடிச்சேன்.
ஆ சரி, நீ தான் உரிச்ச, போட்டுக்கலாமா?
ம்
போட்டாச்சு. இரு, கை கழுவிக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கணும்.
இதுக்கு வந்துட்டு வேணுங்கிறவங்க பச்சை மிளகா சேர்த்தலாம். நாங்கள் பச்சை மிளகா சாப்பிட மாட்டோம், அதனால் பச்சை மிளகா சேர்த்தவும் மாட்டோம். அதுக்கப்புறம் காரமும் நாங்கள் எடுத்துக்கிற மாட்டோம், கம்மியாக தான் காரம் சாப்பிடுவோம். நீங்கள் வேணுங்கிறவங்க பச்சை மிளகா எச்சா போட்டு வணக்கிக்கிறலாம், தப்பே கிடையாது. நாங்கள் சேர்த்தலாம், அவ்வளோதான். இப்போது நல்லா வணங்குது. இப்போ இஞ்சி பூண்டு த நச்சு வச்சுருக்க பார்த்தீங்களா இடிக்கல்ல, அதை போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வணக்கலாம். இது கூடவே வந்துட்டு கருவேப்பிலை, கருவேப்பிலை போட்டாலே நல்ல ஒரு மணம் நமக்கு வரும்.
எங்களுக்கு மனம் வந்து எனக்கு தும்மல் தான் வருது.
அது மூக்கு இல்லை, வேற என்னமோ. கருவேப்பிலை போட்டாலே பாப்பா ஒரு வாசம், நல்ல ஒரு ஸ்மெல்லு, அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு வரும் பாருங்க. அந்த ஸ்மெல்லே ஒரு அற்புதமாக இருக்கும். கருகம்புள்ள மணம் சும்மா வா வாசம். இப்போ இது கூட நம்ம சேர்த்த போகிறது வந்துட்டு மசாலா. இங்கே பாருங்க, நான் வீட்டில் அரைச்சி வைக்கிற குழம்பு மசாலா தான் சேர்க்குறேன். இது வந்து கரம் மசாலா கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கிறேன். வீட்டு குழம்பு மசாலாவும் கரம் மசாலாவும்.
அதுக்கு மேலே சேர்த்தா பின் விளைவு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் மாமா.
ஆமாம், நாம் காரம் சாப்பிட மாட்டோம், சாப்பிட்றவங்க வேணால் சேர்க்கலாம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே காட்டு தங்கம், பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் பொடி பண்ணி வச்சுருக்க பொடி கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு மணத்துக்காக தான் நான் சேர்த்துறேன். அவ்வளோதான். இது சேர்த்தாலே அற்புதமான ஒரு மணம்.
இப்போ வந்து குக்கரை திறக்க போறீங்களா?
இல்லை, இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். ஏம்மா
ஈரலா அது
ஒரு ஆட்டுக்கு ஓட ஈரல் தான் கொடுப்பாங்க. ரெண்டு ஆடு வாங்கலாம், நம்ம ஒரு ஆட்டு ஈரல் தான், இவ்வளோ தான். ரெண்டு. இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். அப்பா தான் வாங்கிட்டு வந்துச்சு. இன்றைக்கி என்னமோ கம்மியாக இருக்கிற மாதிரி.
சொதப்பி வச்சிருக்காங்களா?
தங்கம் கிட்ட பிடிக்காத, நாம உப்பு போடலைல்ல இன்னும்.
இப்போது தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். இல்லை வேக வைக்கும்போது நான் உப்பு போடலை, இப்போ நான் போட்டுக்கிறேன்.
நல்ல ஸ்மெல்லு.
நல்ல வாசம் வருதா?
ம். இந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கா?
இன்னும் நான் சமைக்கும்போது எப்படின்னா டேஸ்ட்டு பார்த்துட்டே இருப்பேன். உப்பு எப்படி இருக்குது, காரம் எப்படி இருக்குன்னு கடைசி வரைக்கும் நான் டேஸ்ட்டு பார்த்துட்டே தான் இருப்பேன். ஏன்னா நான் அந்த அளவுக்குலாம் சமையல்லாம் அனுபவம் கிடையாது. அதனால் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டே தான் நான் இருப்பேன். கரெக்டாக இருக்குது.
ம்.
டேஸ்ட்டு பார்த்து பார்த்து சமைக்கிற ஒரே குடும்பம் நம்ம குடும்பம் தான். ஏன் தீப்தி?
கலப்படமாக்குறீங்க.
இது நல்லா வேகட்டும். இதுதாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு தேங்காய் பூ நான் திருகி அப்படி போட்டு பெரட்டி எடுத்துடுவேன். வேணுங்கிறவங்க தேங்காய் போடணும்னா போடலாம், வேண்டாதவங்க போடாமல் விட்டுறலாம். ஓகேங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. எப்படி எண்ணெயெல்லாம் அப்படியே காட்டமும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது கூட நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பூ.
ம் தேங்காய் பூ வேணுங்கிறவங்க சேர்த்துக்கிறோங்க, வேணாதவங்க விட்டுடலாம். எங்களுக்கு தேங்காய் பூ சேர்த்தா தான் பிடிக்கும். இன்னும் ஒரு ஒரு செகண்டு இன்னும் ஒரு ஒரு செகண்டு தேங்காய் பூ போட்டிருக்கோம்ல, அதனால் அதெல்லாம் வெந்து எல்லாம் மிஸ் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ தேங்காய் பூ போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வறுவல் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். இரு இரு இரு, பொறுமை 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 பொறுமையை கடைப்பிடி. இறக்கி காட்டுறேன். ஓகே, எப்படி பாரு, எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு தங்கம்.
ம். ம்.
சூப்பரான ஒரு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாப்பிட்டே நான் காட்டிடுறேன். அப்பா, சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நானே பார்த்துட்றேன். நீ பார்க்குறியா அம்மு?
ஆ, நீங்கள் சாப்பிட்டு கொடுங்க.
ஆஹா, சுடுது. உப்பு காரம் எல்லாமே அப்படியே பக்காவாக வந்திருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வறுத்து சாப்பிடுங்க. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக நினைக்கிறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.